என் பேர் கவிதா. இப்ப நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு ஆசியாவா மாறி இருக்கேன். நான் வந்து quran வசனங்களையும் பிஜே பயன் பண்ணதையும் கேட்டு கொஞ்சம் கொஞ்சமா இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். என் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாவும் சில புக்குகளையும் படிச்சுதான் நான் இஸ்லாத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். வீட்டுல டிவி கூட எனக்கு வந்து பயன் பண்றதை பார்க்க முடியாது. எங்க அப்பாவும் என் அண்ணன் தம்பி யாரையும் அதுக்காக அலோட் பண்ண மாட்டாங்க. நான் வந்து இதுக்கு ஃபர்ஸ்ட் வரேன்னு தெரிஞ்சோடனே எங்க வீட்டுல செம எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நான் வரக்கூடாது, எங்க வந்து வந்தா நான் உன்னை கொன்றுவோம், இல்ல நாங்க தற்கொலை பண்ணி செத்து போயிருவோம்னு எங்க அப்பா வந்து என்னை மிரட்ட ஆரம்பிச்சாங்க. எங்க அண்ணன் என் தம்பி எல்லாம் ஃபர்ஸ்ட் என்கிட்ட பேசவே இல்லை. நீ இதுக்கு போகவே கூடாது, நீ வந்து ஒரே பொண்ணா இருக்க, நாங்க நீ போனா எங்களோட வாழ்க்கை வந்து ஃபெயில் ஆயிரும் எங்க அண்ணன் சொல்லி என்னை மிரட்டி வச்சாங்க. சில நாள்கள் வந்து தொழுக முடியும். எங்க அண்ணன் தம்பி வெளியே போனாதான் என்னால தொழுக முடியும், ஓத முடியும். 2 வருஷம் வந்து இதை நான் கடைபிடிக்க என்னால முடிஞ்சிச்சு. 2 வருஷம் என் அண்ணன் தம்பிங்க எல்லாம் காலேஜ் போயிடுவாங்க. நானும் என் அம்மா என் தம்பி சின்ன தம்பி மட்டும்தான். அதனால என் சின்ன தம்பி வந்து எங்க அம்மாட்டையோ அப்பாட்டையோ என் தம்பிகிட்டயோ அண்ணன்கிட்டயோ சொல்ல மாட்டான். அவன் வந்து ரொம்ப எனக்கு வந்து உதவி செஞ்சான். அதனால என்னால 2 வருஷம் ரொம்ப கடைபிடிக்க முடிஞ்சிச்சு. நான் ரொம்ப வந்து ஓத தொழுக ஆரம்பிச்சேன். ரொம்ப நோம்பும் நல்லா நோம்பு வைக்க ஆரம்பிச்சேன். ஆனா எங்க அப்பாவுக்கும் என் அண்ணனுக்கும் தெரிய ஆரம்பிச்சோடனே என்னால தொழுக முடியல, நோன்பு வைக்க முடியல. ரொம்ப வந்து கஷ்டமா இருந்துச்சு மனசுக்கு. எங்க அப்பா வந்து என்னை மிரட்டி நீ வந்து தொழுக கூடாது, நீ வந்து சிலை வழிபாடு தான் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மிரட்டினாங்க. இதுக்கு எங்க அப்பா பூசாரி எல்லாம் கூட அழைச்சிட்டு வந்து துண்ணூர்லாம் போட்டு என்னை ரொம்ப மிரட்டினாங்க. அந்த பூசாரி கூட ஏமா நீ முஸ்லிம்ஸ் எல்லாம் எங்க கோயிலுக்கு வராங்க, நீ ஏமா நீ வந்து இஸ்லாத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன்னு கூட என்கிட்ட சொல்லிட்டு போனாரு. ஆனா நான் வந்து உண்மையா இருக்க நினைக்கிறேன்னு நான் அவர்கிட்ட சொல்லிட்டு அங்க இருந்து வெளியே வந்துட்டேன். எங்க அப்பா வந்து எங்க அப்பாவோட சொந்தக்காரவங்க எல்லாம் உனக்கு கல்யாணம் பண்ணி நாங்க கரிசோறு சாப்பிடணும்னு நினைச்சுக்கோ, உன்னை வெட்டி நாங்க கரிசோறு சாப்பிடக்கூடாதுன்னு என்னை வந்து மிரட்டிட்டு போனாங்க. எங்க எல்லாருமே எனக்கு எதிர்ப்பு தான் தெரிவிச்சாங்க. எங்க அப்பா வந்து ரொம்ப என்னை வந்து நீ அதுக்குள்ள போகவே கூடாது, போனா நான் வந்து உன்னை வெட்டிடுவேன் ரொம்ப வந்து ஆணித்தனமா சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா எங்க அண்ணனும் அந்த புக்கை எல்லாத்தையுமே ஒரு வாட்டி quran எடுத்து எங்க அண்ணன் கீழே போட்டு அதை நான் திரும்பி எடுத்து புக்கு துணிக்குள்ள ஒளிய வச்சுதான் படிக்க ஆரம்பிச்சேன். எங்க அண்ணன் அதுல இருந்து என்னை விட்டு நகரவே இல்லை. நோன்பு வைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்ததுனால காலையில எந்திரிச்சு போன வருஷம் நோம்புக்கு வந்து 4 பிஸ்கட்டும் தண்ணியும் குடிச்சா நான் நோன்பு வைக்கவே ஆரம்பிச்சேன். போன வருஷம் என்னால 21 நோன்பு தான் கடைபிடிக்க முடிஞ்சிச்சு. அடுத்த நோன்பு எனக்கு இருந்துமே நான் அதை வைக்காம தகர்ந்தது வந்து வயிறு எனக்கு புண்ணானதுனாலதான். அது ரொம்ப எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. இந்த வருஷம் என்னால ஒரு நோன்பு கூட வைக்க முடியாத சூழ்நிலை வந்துருமோன்னு தான் நான் வீட்டை விட்டு வெளியே வர ஆரம்பிச்சேன். இப்ப நான் நோன்பு வச்சுதான் பேசிட்டு இருக்கேன். இத்தனை நாள் வரைக்கும் நான் 10 நோன்பை விட்டுட்டேன். எங்க வீட்டுல வந்து வைக்க முடியாத சூழ்நிலைகள் இல்ல, வீட்டுல தெரிஞ்சு போனதுனால. ஒரு வாட்டி நான் தொழுகும் போது கூட எங்க அண்ணன் பார்த்து கதவை உடைச்சிட்டாங்க. அதனால எங்க அண்ணன் தம்பி யாரும் வீட்டுல இல்லாதப்ப தான் என்னால தொழுக முடியும், ஓத முடியும். மத்த நேரத்துல எங்க அண்ணன் வந்து நான் நோன்பு வைக்கிறத தெரிஞ்சு போய் எனக்கும் கொஞ்சம் தூரத்துலயே தான் எங்க அண்ணன் படுத்திருப்பாங்க. அவங்கள தாண்டி நான் வந்து லைட்டு போட்டோ எதுவுமே என்னால பண்ண முடியாத சூழ்நிலைகள் வந்ததுனால தெரியாம இருட்டுக்குள்ளே உட்காந்து எல்லாமே நான் பண்ணிக்க ஆரம்பிச்சேன். லைட்டு கூட இல்லாம செல்போன் வெளிச்சத்துல கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்குவேன். இல்ல பாத்ரூம் லைட்டை போட்டுட்டு அடுப்படிக்கு வர ஏதாவது வேலைகள் இருந்தா பாத்துருவேன். அப்படிதான் நான் ஒவ்வொன்றையும் பண்ணேன். ரொம்ப வந்து எங்க அண்ணன் ரொம்ப வந்து என்னை கூர்மையா கவனிக்க ஆரம்பிச்சாங்க. நான் என்ன பண்றேன், ஏது, என்ன எங்க போறேன், வீட்டை விட்டு என்னை எங்கேயுமே வெளியே அனுப்ப மாட்டாங்க. நைட்டே என் தம்பிக்கோ என் அப்பாவுக்கோ லாஸ்டா தோசை சுடும் போது எனக்கு 2 தோசை சுட்டு வச்சு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு யாருக்கும் தெரியாம ஒளிச்சு வச்சிருவேன். அதனால வந்து சகருக்கு வந்து எங்க அது இந்த வருஷம் தான், இப்போ ஒரு வருஷம் நல்லபடியா நான் முடிச்சிட்டேன். ரெண்டாவது வருஷம் தான் ரொம்ப வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். வந்து தோசையை ஒளி வச்சு சாப்பிட்டுருக்கேன், பிஸ்கட்டை கூட ஒளி வச்சு சாப்பிட்டுருக்கேன். சில நேரங்களில் வெந்தயம் தண்ணியும் குடிச்சு கூட நோன்பு திறந்திருக்கேன். ஏன்னா எங்க அண்ணன் முடிச்சுக்கிட்டே தான் படுத்து கிடப்பாங்க. ஏன் வந்து சாப்பிட்றான்னு கேள்வி கேட்பாங்க. இருட்டுல உட்காந்து பல நாட்கள் நான் சாப்பிட்டுருக்கேன் உட்காந்து சகருக்கு. அதனால ரொம்ப தோசை சாப்பாடுலாம் ஒளிய வச்சு ஒளிய வச்சு சகர் சாப்பிட்டுருக்கேன். சில நேரத்துல அழுதுருக்கேன், இப்படி நம்ம வந்து நோன்பு வைக்கிறோமேன்னு. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து அந்த 3:30 மணிக்கு வந்து பயான் பண்றாங்க, அதெல்லாம் வந்து கேளுன்னு சொல்லும் போது கூட என்னால டிவி போட்டு கேட்க முடியாத சூழ்நிலை எல்லாம் வந்திருக்கு. அந்த நேரத்துல ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், எனக்கு வந்து இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிறதுக்கான. ஆனா அல்லாஹ் வந்து உங்களை வந்து நிச்சயமா சோதிப்பேன், அதிகமா உங்களை சோதிப்பேன், எனக்கு பிடிச்சவங்களை வந்து எனக்கு பிடிச்சிருக்கவங்க வந்து நான் அதிகமா சோதிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனால அந்த சோதனைகள்லாம் நம்ம தாங்கிதான் ஆகணுங்கிற எண்ணம் மனசுல அதிகமா இருந்துச்சு. நான் வீட்டுக்குள்ளேதான் மேக்சிமம் இருப்பேன். என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போனா கூட அதுவும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் என்ன வீட்டை விட்டு வெளியே அனுப்புவாங்க. அன்னைக்கு போய் நான் ஃப்ரெண்ட் கிட்ட ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் நான் அதை வந்து பின்பற்று செஞ்சேன். புக்கு படிக்க நிறைய படிச்சேன், நிறைய புக்கு எனக்கு கொடுத்தாங்க. நான் அது மூலியமா தான் இஸ்லாத்தை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வீட்டுல ஒரு நாள் உட்காந்து களிமா சொல்லி மனசார நான் ஏத்துக்கிட்டேன் இஸ்லாத்தை. பிஜேயோட பயன்களை அதிகமா நான் கேட்டிருக்கேன். அது மூலியமா வந்து சில விஷயங்களை வந்து நான் நிறுத்தியிருக்கேன். நான் தவ்ஹீத் ஜமாத்தோட புக்குகளை நிறைய படிச்சிருக்கேன். எங்க போறதுன்னு தெரியாம நின்றப்ப தவ்ஹீத் ஜமாத் புக்கை வந்து படிக்கிறப்ப அங்க அதுல அட்ரஸ் இருந்தப்ப அது மூலியமா நான் தனியா எங்க வீட்டுல இருந்து தலைமையகத்துக்கு தனியா தான் நான் வந்து இங்கதான் பாதுகாப்பு கிடைக்கும் இங்க வந்தேன். என்னை வந்து சேர்த்துக்கிட்டாங்க. எங்க அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி நான் இங்க வந்திருக்காக தகவல் கொடுத்தாங்க. எங்க அப்பாவும் என் அண்ணனும் என்னை தேடி இங்க வந்தாங்க. வந்து என்கிட்ட வந்து பேசினாங்க. அப்பா வந்து நீ யாரோட ஓடி பண்ணியிருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன், ஆனா நீ ஒரு முஸ்லீமா மாற போறாங்க மாற போகணும்னு எங்க அப்பா வந்து ரொம்ப வந்து பேசிட்டாங்க. என்ன யாரோட ஓடி போனா கூட எனக்கு கவலை இல்லை, ஆனா ஒரு இஸ்லாத்தை வந்து நீ ஏத்துக்கிட்டியே அப்படின்னு சொல்லி எங்க அப்பா என்ன பேசினாங்க. நான் வந்து 3 மாசம் வந்து எங்களோட இரு, அதுக்கப்புறம் நீ வந்து இஸ்லாத்தை எதிர் இங்க வந்து இரு அப்படின்னு எங்க அண்ணன் சொன்னாங்க. ஆனா நான் முடியாதுன்னு சொல்லி எங்க அண்ணன்ட்ட வந்து சொல்லிட்டேன். ஆனா எங்க அண்ணன் நீ வந்து அங்க இருந்தா நானும் உன்னோட சேர்ந்து இஸ்லாத்துக்கு மாறுவேன்னு சொல்லி பொய்யான ஒரு வாக்குமூலத்தை எனக்குள்ள திணிக்க பார்த்தாங்க. ஆனாலும் எங்க அண்ணன் வந்து 3 மாசம் நான் இங்க ஓதிட்டு வரேன்னு சொன்னதுக்கு எங்க அண்ணன் நம்பவே மாட்டேன்ட்டாங்க. நீ 3 மாசம் எங்களோட வந்து இரு, அப்பதான் வந்து நான் உங்களை ஒன்ன நீ வந்து உறுதியா இருக்கல நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எங்க அண்ணன் வந்து என்கிட்ட சொன்னாங்க. அதனாலதான் இந்த 2 வருஷமும் நான் உறுதியா இருந்தாலும் இந்த 2 வருஷமும் நீங்க பண்ணதை வந்து சகிச்சுக்கிட்டு, ஏன்னா உங்களுக்கு வந்து இஸ்லாத்தை பத்தி தெரியாதனால என் அண்ணன் தம்பிங்களும் ஒரு muslim இஸ்லாத்துக்கு வரணும், அவங்களும் வந்து காபீரா போயிடக்கூடாது, மறுமை நாள்ல அவங்க வந்து அல்லாஹ் வந்து அவங்க மறுமையில வந்து சொர்க்கத்துக்கு அனுப்பணுமேங்கிறதுனாலதான் அவங்களுக்கு இஸ்லாத்தை பத்தி எதுவுமே தெரியாதனாலதான் அவங்க பண்ணதை வந்து பொறுத்துக்கிட்டேன். நான் யாருக்காக நீ மாறுன்னு கேட்டா இறைவனுக்காக மாறுன்னு சொல்றேன்னு எங்க அண்ணன் வந்து என்னை வந்து பைத்திய ஆஸ்பத்திரியில சேர்க்கிறதா கூட என்ன சொல்லியிருந்தாங்க. இந்த உலகம் வந்து பொய்யானது, இது முடியக்கூடிய உலகமே ஒழிய மர்மம் வந்து என்னன்னைக்கும் அழியாத உலகம். அதுல வந்து நம்ம வாழ போறோங்கிற நம்மளுக்கு ஒரு இடம் இருக்க போகுது அங்கிறத நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் தானே. அது வந்து எப்போதுமே அழியாது. அது வந்து நம்மளுக்கு ஒரு பொக்கிஷம் மாதிரி. நம்ம செய்யற இங்க ஒவ்வொரு செய்யற நன்மை, இங்க செய்ய போற ஒவ்வொரு நன்மைக்கும் நம்மளுக்கு நன்மையில தான் நம்மளுக்கான நன்மைகள் கிடைக்கும். எங்க அப்பாட்டையோ என் அண்ணன்ட்டையோ சொல்ல போகும்போதெல்லாம் ஒவ்வொரு வாட்டியும் என்னை அடிச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு அதை பத்தி முழுமையா தெரியாது. இதை வந்து நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணுங்கிறப்ப அவங்க வந்து அவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன் அப்பெல்லாம் நினைப்பேன். ஆனா இப்ப நான் வந்து அதை முழுமையா கத்துக்கிட்டு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மத்தவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு அதை நான் சொல்லிக் கொடுக்கணுங்கிறத நான் விரும்புறேன். இன்னும் இதுக்கப்புறம் என் வாழ்க்கை என்னங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா எங்க வீட்டை விட்டு நான் கிளம்பும் போது இது வரைக்கும் நான் தனியா எங்கேயுமே போனது கிடையாது. ஆனா வீட்டை விட்டு வரும்போது அல்லாஹ்வோட வசனங்கள் மட்டும்தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நீங்க எங்க போனாலும் உங்களுக்கான பாதையை வந்து நான் விசாலமாக்கியிருப்பேன், உங்களுக்கு துணையா நானே வருவேன்னு வந்து அல்லாஹ் சொன்ன அந்த வசனத்தை நம்பிதான் நான் வீட்டை விட்டு இன்ன வரைக்கும் நான் இங்க வந்ததுக்கான காரணமே அதான்.